இந்த மக்களுக்கு நீர் ஆதாரம் முக்கியம். அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு ஆனைமலையாறு நல்லாறு திட்டம், அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நீங்கள் போராடி வருகிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நானும் மரியாதைக்கு சவர் எஸ் பி வேலுமணி அவர்கள், அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள், திரு கே சி கருப்பணன் அவர்கள் எல்லாம் கேரளா மாநிலத்துக்கு சென்று கேரளா முதலமைச்சர்களை நேரிலே சந்தித்து ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்தது. இரண்டு அரசும் உயர்மட்ட குழுவை அமைக்கலாம், அந்த உயர்மட்ட குழு கொடுக்கின்ற அறிக்கையின் அடிப்படையிலே இந்த ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றலாம் என்று கேரளா முதலமைச்சர் ஒத்துக்கொண்டார். இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இன்றைக்கு கேரளாவில் இருக்கின்ற அதிகாரிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, தமிழ்நாட்டுக்கு அதிகாரி கேரளாவுக்கு சென்றார்கள். அங்கே சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் கிடப்பிலே போட்டு விட்டார்கள் திமுக ஆட்சியாளர்.